திருமணம் என்ற பந்தம் இரண்டு தனிப்பட்ட மனிதர்களை மட்டுமல்ல, இரண்டு குடும்பங்களையும் இணைக்கக்கூடிய ஒரு புனித நூல். ஆனால் அனுஷ்காவை பொறுத்தவரை அது அவளது மனதில் ஒரு நிரந்தர அச்சத்தின் நூலாகவே இருந்தது. பாரம்பரியமிக்க ஆனால் பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்த சித்தார்த்தை திருமணம் செய்து கொண்டு அந்த பெரிய வீட்டிற்குள் அவள் நுழைந்தபோது அவளது மனதில் மகிழ்ச்சியை விட பதற்றமே அதிகம் இருந்தது. அந்த வீட்டில் சித்தார்த்தின் அப்பா பாலசுப்ரமணியம் மட்டும்தான் இருந்தார். அவர் ஒரு ஓய்வு பெற்ற கல்லூரி பேராசிரியர். கனிவான முகம், எப்போதும் உதட்டோர புன்னகை, வெளுத்த தலைமுடி என அன்பின் வடிவமாக தெரிந்தார். ஆனால் அனுஷ்காவின் மனதிலோ கடந்த காலத்தின் இருண்ட நிழல்கள் படர்ந்திருந்தன. அனுஷ்காவின் சிறு வயதில் அவளது அம்மாவை அவளது மாமனார், அதாவது அம்மாவின் மாமனார், அவமரியாதை செய்ததையும் வார்த்தைகளால் காயப்படுத்தியதையும் இறுக்கமான முகத்துடன் அவர் காட்டிய அதிகாரத்தையும் அவள் மனதில் ஆழமாக பதித்திருந்தாள். அவள் கண்ட மாமனார் என்ற உருவகம் அதிகாரத்தின், ஆணவத்தின் மற்றும் மறைமுகமான அச்சுறுத்தலின் சின்னமாக இருந்தது. வா அனு, உள்ள வா. ரொம்ப களைப்பா இருக்கிற மாதிரி தெரியுது. உனக்காக நானே வெந்நீர் தயார் பண்ணிருக்கேன். போய் குளிச்சுட்டு வாமா என்று பாலசுப்ரமணியம் மாமனார் முதல் நாள் இரவே ஒரு பெரிய பாத்திரத்தில் நீராவி பறக்க வெந்நீரை கொண்டு வந்து நீட்டிய போது அனுஷ்கா அதிர்ந்து போனாள். ஓஹோ, முதல் நாளே இவ்வளவு அக்கறையா? இப்படியும் யாராவது இருப்பாங்களா? ஒருவேளை எங்களுக்கு ஹனிமூன் நடக்க விடாம பண்றதுக்காக இப்படி பண்றாரோ? ஒருவேளை நாளைக்கு ஏதாவது வேலையை சொல்லி அதிகாரம் பண்ணுவதற்கு முன்னாடி இப்படி அன்பை காட்டி ஏமாத்துறாரோ என்று அவள் மனம் முணுமுணுத்தது. பரவாயில்லை மாமா, நானே எடுத்துக்கிறேன், நீங்க கீழே வைங்க என்று சொல்லிவிட்டு அந்த பாத்திரத்தை தொடாமலேயே அவள் சித்தார்த்தின் பின்னால் மறைவது போல நகர்ந்து நின்றாள். சித்தார்த் அதை பார்க்கவில்லை. Thanks daddy என்று சாதாரணமாகச் சொல்லிவிட்டு அனுஷ்காவின் லக்கேஜை நகர்த்த தொடங்கினான். பாலசுப்ரமணியம் அனுஷ்காவின் முகத்தில் மின்னல் போல வந்து மறைந்த தயக்கத்தை பார்த்தார். ஆனால் அதை பற்றி எதுவும் பேசாமல் புன்னகையுடன் அங்கிருந்து நகன்றார். அடுத்த சில நாட்களில் பாலசுப்ரமணியம் மாமனார் அனுஷ்காவின் மீது காட்டிய அக்கறை அனுஷ்காவிற்கு எரிச்சல் ஊட்டியது.
அனுஷ்கா முதல் முறையாக சமையலறைக்குள் அடியெடுத்து வைத்தபோது, அனு, இங்க பாருமா, இந்த அடுப்பு கொஞ்சம் பழசு, ஒரு சில நேரம் சரியா எரியாது. நீ சமைக்கும்போது பக்கத்துல யாரையாவது வச்சுக்க. புதுசா இருக்கிறதால உனக்கு கஷ்டமா இருக்கும். இல்லைனா நானே உனக்கு துணையா இருக்கட்டுமா என்று கேட்டார். அனுஷ்காவின் மனக்கண்ணில் அவளது அம்மா பழைய அடுப்பில் சமைக்க போராடிய போது அவளது மாமனார் அதை பற்றி எள்ளலாய் பேசியதுதான் நினைவுக்கு வந்தது. பார்த்தாயா, எவ்வளவு புத்திசாலித்தனமான கேலி பண்றாரு. நான் சமையல் செஞ்சு இந்த அடுப்பையே உடைக்க போறேன்னு நினைக்கிறாரு போல. இல்லைனா அவர் முன்னாடி என் சமையல் எப்படி இருக்குன்னு உளவு பார்க்க வர்றாரா? வேண்டாம் மாமா, என்னால் சமாளிக்க முடியும். யாரும் வேண்டாம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க என்று அவசரமாக சொல்லிவிட்டு அவர் உள்ளே வராத வண்ணம் சமையலறை கதவை மறைத்து நின்றாள். பாலசுப்பிரமணியம் அவளது வேகமான பேச்சை கேட்டு சற்று திகைத்து போனார். அதனால் சரிம்மா என்று மட்டும் சொல்லிவிட்டு அவர் தன் புத்தக அறையை நோக்கிச் சென்றார். அவர் கிளம்பியதும் அனுஷ்கா நிம்மதி பெருமூச்சு விட்டாள். ஒரு நாள் அனுஷ்கா வேலை தேடுவதற்காக விண்ணப்பங்களை நிரப்பிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த பாலசுப்பிரமணியம் அருகில் வந்து நாற்காலியில் அமர்ந்தார். அனு, இந்த கம்பெனிக்கு நீ அப்ளை பண்ணாதம்மா. இதோட ஒர்க்கு என்விரான்மெண்ட்டு ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கும்னு ஒரு ஆர்டிக்கிள் படித்தேன். நீ இங்கே அப்ளை பண்ணு, இது உன்னோட படிப்புக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும் என்று சில ஆலோசனைகளை கூறி அவளுக்கு உதவியாக இணையத்தில் சில நிறுவனங்களின் விவரங்களை தேடிக் கொடுத்தார். இந்த அக்கறை அனுஷ்காவின் மனதில் வேறு விதமாக பதிந்தது. ஓஹோ, இவ்வளவு தூரம் ஆராய்ச்சி பண்றாரா? வேலைக்கு அனுப்புறதே இவர் கைக்கு பிடிச்ச கம்பெனியா இருக்கணும்னு நினைக்கிறாரா? எதுக்கு இவ்வளவு தலையீடு? என் வாழ்க்கையை இவரோட கட்டுப்பாட்டில் வச்சுக்க நினைக்கிறாரா என்று மனதிற்குள் நினைத்தாள். உடனே அனுஷ்கா, மாமா, நான் என் வேலையை நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் என்று அழுத்தமாக சொல்லிவிட்டு அவர் தேடி கொடுத்த எல்லா விவரங்களையும் உடனடியாக டெலீட் செய்தாள். மாமனார் அவளது இந்த முரட்டுத்தனமான மறுப்பை கண்டு எதுவும் பேசவில்லை. அவர் கனிவுடன் அவளை பார்த்து, சரிம்மா, உனக்கு எது சரின்னு படுதோ அதையே செய், இருந்தாலும் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டு செய் என்று சொல்லிவிட்டு அவர் அமைதியாக வெளியேறினார்.
அனுஷ்காவின் இந்த தவறான புரிதல்கள் சித்தார்த்தின் கவனத்தை ஈர்க்க ஆரம்பித்தன. ஆரம்பத்தில் புது இடத்திற்கு வந்திருக்கிறாள், சற்று பயப்படுகிறாள் போல என்று நினைத்தவன் நாட்கள் செல்ல செல்ல அவளது நடவடிக்கைகள் வேண்டுமென்றே மாமனாரை புறக்கணிப்பதாகவும் அவமதிப்பதாகவும் தோன்றியது. ஒரு நாள் இரவு சித்தார்த் தன் வேலை விஷயமாக முக்கியமான தொலைபேசி அழைப்பில் பேசிக்கொண்டு இருந்தான். அப்போது திடீரென கடுமையான இருமல் சத்தம் கேட்டது. சித்தார்த் பதறிக்கொண்டு அப்பா இருக்கும் அறைக்கு ஓடினான். பாலசுப்பிரமணியம் மூச்சுவிட முடியாமல் திணறிக் கொண்டிருந்தார். சித்தார்த் அவருக்கு உரிய மாத்திரைகளை கொடுத்து முதுகை தட்டி கொடுத்தான். அவன் அப்பாவிடம் இருந்து திரும்பிய போது அனுஷ்கா ஹாலில் டிவி பார்த்து கொண்டிருந்தாள். அனு, டாடிக்கு எவ்வளவு இருமல் தெரியுமா? நீ ஏன் அவரை கவனிக்காம டிவி பார்த்துக்கிட்டு இருக்க என்று சித்தார்த் கோபத்துடன் கேட்டான். அதற்கு அனுஷ்கா அலட்சியமாக, எனக்கு என்ன தெரியும், அவர் ஏன் அவ்வளவு சத்தம் போட்டு இருமுறாரு? எப்பவும் ஏதாவது ஒரு சத்தத்தை கொடுத்து தான் இங்கே இருக்கேன்னு ஞாபகப்படுத்துறது தானே அவரோட ஸ்டைலு என்று தன் சந்தேகத்தை வெளிப்படுத்தினாள். சித்தார்த்துக்கு முகமே சிவந்து போனது. உடனே அவன் குரல் உயர்ந்தது. அனு, உனக்கு என்ன ஆச்சு? டேடி ரொம்ப உடல்நிலை சரியில்லாம இருக்காரு, அது உனக்கு தெரியாதா? சும்மா சத்தம் போட அவர் ஏன் இருமணும்? உனக்கு எங்கிருந்து இந்த எண்ணமெல்லாம் வருது? அவர் உன் மேல எவ்வளவு அக்கறை காட்டுறாரு தெரியுமா? அதையெல்லாம் ஏன் நீ தப்பா புரிஞ்சுக்கிற என்றான். அதற்கு அனுஷ்கா உடனடியாக கோபத்தில் பதிலளித்தாள். ஓஹோ, உங்க அப்பாவை பத்தி யாருமே தப்பா பேசக்கூடாது, அவர் ரொம்ப நல்லவர்னு நீங்க தான் சர்டிபிகேட் கொடுக்கணுமா? நானும் ஒரு பொண்ணோட அப்பாவை பார்த்துருக்கேன். அப்பாக்கள் எல்லாருமே அதிகாரத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான். அனு, இதையெல்லாம் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி பேசாத. எங்க டாடி உன்னோட வாழ்க்கையில எந்த தலையீடும் பண்றதில்ல. அவர் காட்டுறது வெறும் அன்பு. அதை கூட உன்னால ஏத்துக்க முடியலையா? உனக்கு என்னதான் வேணும் என்று சித்தார்த் கத்தினான். எனக்கு எதுவுமே வேண்டாம். எனக்கு என் ஸ்பேஸ் வேணும். யாரோ ஒருத்தர் நான் செய்கிற ஒவ்வொரு செயலையும் கண்காணிச்சு அதுக்கு ஆலோசனை கொடுக்கறது எனக்கு பிடிக்கல. நீங்க அவரை பாராட்டுங்க, ஆனா அவர் எவ்வளவு நல்லவர்னு சொல்லி என்ன குற்ற உணர்வுக்கு ஆளாக்காதீங்க என்று அனுஷ்கா கண்களில் கண்ணீருடன் பதிலளித்தாள். அவர்களின் சத்தம் சற்றே தூரத்தில் நின்று கொண்டிருந்த பாலசுப்பிரமணியம் காதில் விழுந்தது. அதை கேட்ட அவரது இதயம் நொறுங்கி போனது.
அவர் உடனடியாக தன் அறைக்குச் சென்று கதவை சாத்திக் கொண்டார். அன்று இரவு சித்தார்த்துக்கும் அனுஷ்காவுக்கும் இடையில் சண்டை பெரிதாகியது. அந்த வார்த்தைகள் காரமான கசப்பான விஷத்தைப் போல இருந்தன. அனு, உனக்குள்ள என்ன பிரச்சனைன்னு எனக்கே தெரியல. எங்க அப்பா உனக்கு எந்த தீங்கும் நினைக்கல. ஆனா நீ ஏன் அவரை ஒரு வில்லன் மாதிரி பார்க்கற? உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா ஏன் என்கிட்ட வெளிப்படையா பேச மாட்டேங்கிற? அவரோட அக்கறையை ஏன் தப்பா புரிஞ்சுக்கிற என்று சித்தார்த் கேட்டான். அக்கறையா? அது ஒரு அதிகாரத்தோட வெளிப்பாடு. என் மேல ஒரு பிடிவாதம். என் வாழ்க்கைய அவரோட கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. என்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல இருந்து நான் அப்ளை பண்ற வேலை வரைக்கும் எல்லாத்துலயும் தலையிடுறாரு. என்னால் அதை ஏத்துக்க முடியாது என்று அனுஷ்கா அழுது கொண்டே தன் ஆழமான அச்சத்தை வெளிப்படுத்தினாள். ட்ரெஸ்ஸிங் சென்ஸா? அவர் உன்னை பார்த்து எத்தனை நாளாச்சு? அவர் உன்கிட்ட எதுவும் பேசியதே இல்லையே. நீ ஏன் இப்படி இல்லாததை கற்பனை பண்ணிக்கிற என்று சித்தார்த் குழப்பத்துடன் கேட்டான். இல்ல, நீங்க தான் அவரை கண்காணிக்காம இருந்தீங்க. நான் அவருக்கு பிடிக்காத உடையை போட்டா அவர் வந்து அதை சொல்ல மாட்டாரு. ஆனா ஒரு விதமான வித்தியாசமான பார்வை பார்ப்பாரு. அந்த பார்வையே போதும். அதுதான் ஒரு மாமனாரின் அதிகாரமான பார்வை. இந்த வாதம் நீண்டு அவர்களுக்கிடையே ஒரு பெரிய மனக்கசப்பை ஏற்படுத்தியது. மறுநாள் காலை அனுஷ்கா எழுந்து பார்க்கும்போது வீடே அமைதியாக இருந்தது. சித்தார்த் இன்னும் கோபத்துடன் அவளிடம் பேசவில்லை. பாலசுப்பிரமணியம் மாமனார் வழக்கமாக அதிகாலையில் பூஜை செய்துவிட்டு செய்தித்தாளை படிப்பார். ஆனால் அந்த இருக்கை காலியாக இருந்தது. உடனே கணவனிடம் வந்து, சித்தார்த், மாமாவை காணோம் என்று அனுஷ்கா தயக்கத்துடன் கேட்டாள். அதற்கு சித்தார்த் அவளை பார்க்காமலேயே அமைதியான குரலில் பதிலளித்தான். அவர் காலையிலேயே கிளம்பிட்டாரு. எங்க எங்க போனாரு? அனுஷ்காவுக்குள் ஒரு பதற்றம் எழுந்தது. சித்தார்த் தன் கையில் ஒரு கடிதத்தை வைத்து கொண்டு நின்றான். அதை அவன் படிக்கத் தொடங்கினான். அன்புள்ள சித்தார்த் மற்றும் அனுஷ்காவிற்கு, நான் உங்களிடமிருந்து புறப்படுகிறேன். எங்கேயோ ஒரு ஆசிரமத்திற்கு போக நினைக்கிறேன். இது நிரந்தரமான முடிவல்ல.
ஆனால் சிறிது காலம் நான் உங்கள் வாழ்க்கையில் இருந்து விலகி இருப்பதுதான் நல்லது என்று நினைக்கிறேன். அனுஷ்கா, நீ என் வீட்டுக்கு வந்த நாள் முதல் நான் உன்னை என் சொந்த மகளாகவே பார்த்தேன். உனக்கு கஷ்டம் வரக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு செயலிலும் கவனம் செலுத்தினேன். நீ சமைக்கும்போது அடுப்புல கவனமா இருக்கணும்னு சொன்னது உன் மேல எனக்கு இருந்த பயம்தான். வேலைக்கு அப்ளை பண்ணும்போது உனக்கு பொருத்தமான வேலையா இருக்கணும்னு தான் நான் உனக்கு உதவி செஞ்சேன். நான் உன்னை ஆதிக்கம் செலுத்த நினைக்கல. நான் உன்னை என் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க நினைக்கல. உன் முகத்துல ஒரு சின்ன சிரிப்பை பார்க்கணும்னு மட்டும்தான் நினைச்சேன். ஆனா என் ஒவ்வொரு அக்கறையையும் நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. நீ நேத்து உன் கணவன்கிட்ட சொன்ன வார்த்தைகளை கேட்டு எனக்கு மனசு ரொம்ப வலித்தது. ஒரு அப்பா மகளோட வாழ்க்கையில அதிகாரத்தை காட்டணும்னு நினைக்க மாட்டாரு. நானும் அப்படித்தான். நான் உனக்கு அன்பை காட்டலைன்னு நீ தப்பா நினைச்சது என்ன என் மனசை ரொம்பவே காயப்படுத்தியது. நீ உன்னுடைய கடந்த காலத்தோட வலிய என்னோட அன்பின் மேல சந்தேகப்பட்டு ஏத்திக்கிட்டேன்னு நினைக்கிறேன். நீ நிம்மதியா இரு. நீ சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும். என் அன்பு உனக்கு அச்சுறுத்தலா தெரியக்கூடாது. அதனால நான் கொஞ்ச நாள் விலகி இருக்கேன் என்று அந்த கடிதத்தில் இருந்தது. சித்தார்த், நீ அனுவை நல்லா பார்த்துக்கோ. அவளை கோபப்படுத்தாதே. அவளுக்குள்ள ஏதோ பெரிய வலி இருக்கு. அதை நீ புரிஞ்சுக்கணும். அன்புடன் உன் அப்பா. கடிதத்தை படித்து முடித்ததும் சித்தார்த்தின் கண்களில் கண்ணீர் ஆறாக பெருகியது. அவன் அழுவதை பார்த்த அனுஷ்கா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். மாமனாரின் ஒவ்வொரு வார்த்தையும் அவளது இதயத்தின் சுவர்களை உடைத்தது. அவள் தவறாக புரிந்து கொண்ட ஒவ்வொரு அக்கறையும் இப்போது அவர் கண்களில் இருந்து வழியும் கண்ணீரின் வழியாய் அவளை தாக்கியது. பாலசுப்ரமணியம் வீட்டை விட்டு வெளியேறிய செய்தி குடும்பத்தில் பெரும் புயலை கிளப்பியது. வெளியூரில் இருந்த சித்தார்த்தின் அத்தை, அதாவது அவனின் அப்பாவின் தங்கை சுதா உடனே வீட்டிற்கு விரைந்து வந்தாள். என்ன நடந்தது? அண்ணன் ஏன் வீட்டை விட்டு போகணும்? இந்த வீட்டில் அவருக்கு என்ன கஷ்டம்? அவர் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்து வந்தவர். நீங்க ரெண்டு பேரும் அவரை என்ன பண்ணீங்க என்று சுதா சித்தார்த் மற்றும் அனுஷ்கா இருவரையும் கேள்வி கேட்டாள்.
அத்தை, நான் ஒரு விஷயத்தையும் தப்பா செய்யல. டேடிக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சிருக்காரு என்று சமாளிக்க முயன்றான் சித்தார்த். சுதா அனுஷ்காவின் முகத்தை பார்த்தாள். இதுக்கு நீதான் காரணம் அனு. நீ வந்ததுல இருந்து தான் என் அண்ணன் முகத்துல சிரிப்பை பார்க்க முடியல. அவர் உன்னை பார்த்து பயப்படுற மாதிரி தெரிஞ்சது. என் அண்ணன் எவ்வளவு அன்பானவர்னு உனக்கு தெரியுமா? அவர் உனக்கு செஞ்ச உதவி எல்லாத்தையும் நீ தப்பா பேசியிருக்கேன்னு எனக்கு தெரியும். அவருக்கு உன் மேல அதிகாரம் செய்யணும்னு என்ன அவசியம்? நீ யாருன்னு அவருக்கு தெரியும். உன்னோட சின்ன சின்ன விஷயங்கள்ல அவர் ஏன் அக்கறை காட்டணும்னு நீ நினைக்கல? அனுஷ்கா அமைதியாக தலை குனிந்து நின்றாள். அவள் சுதாவின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியவில்லை. உண்மை அவளை கொன்றது. அப்போது சித்தார்த் ஆவேசமாக பேசினான். அத்தை, இதோ பாருங்க, நானும் அனு மேல கோபமாகத்தான் இருக்கேன். அவ செஞ்சது பெரிய தவறு தான். ஆனா அனுஷ்காவுக்குள்ள ஏதோ ஒரு வலி இருக்கு. அவளோட சொந்த அம்மாவின் மாமனார், அதாவது அவ தாத்தா, அந்த உறவுல அவ ஏதோ கசப்பான அனுபவத்தை தலையில தூக்கி வச்சுட்டு வந்திருக்கா. அதனால தான் எங்க டேடி அவகிட்ட அன்பா இருந்ததை கூட அவ அதிகாரமா பார்த்து புரிஞ்சுக்கிட்டா. அனுஷ்கா, நீயாவது உண்மையை சொல்லேன். ஏன் என் டேடி மேல இவ்வளவு வெறுப்பை வளர்த்துக்கிட்ட என்று கேட்டான். சித்தார்த் கட்டாயப்படுத்திய போது அனுஷ்கா வெடித்து அழுதாள். தன் கடந்த கால அனுபவங்களை, தான் எவ்வளவு தூரம் அம்மாவின் மாமனாரால், அதாவது பாட்டியின் கணவர், காயப்பட்டதையும், அதிகாரத்திற்கு அஞ்சி நடுங்கியதையும், அதனால் மாமனார் என்ற உறவு அவளுக்கு ஒரு பயங்கரமான உறவாக மாறியதையும் கண்ணீருடன் சொன்னாள். நான் சின்ன வயசுல பார்த்த மாமனார், அவர் ரொம்ப பெரிய அதிகாரி. யார்கிட்டையும் அன்பாக பேச மாட்டார். அவர் எங்க அம்மாவை பேசுனதையெல்லாம் நான் இன்னைக்கும் மறக்கல. அதனால தான் உங்க அப்பா என் மேல காட்டின அக்கறை எல்லாமே அந்த அதிகாரத்தோட ஒரு முதல் கட்டம்தான்னு நினைச்சேன். என்ன மன்னிச்சிடுங்க சித்தார்த். நான் உங்களை பாசமா பேசினப்ப கூட அணுவுக்கு என்ன வேணும்னு அப்பா கேட்டதை இவளுக்கு இது எதுக்குன்னு அதிகாரமா கேட்டதா நினைச்சேன். அவர் என்கிட்ட காப்பி கேட்டதை நான் அவருக்கு வேலை செய்யணும்னு கேட்குறாருன்னு நினைச்சேன். நான் எவ்வளவு பெரிய முட்டாள் என்று கதறி அழுதாள். சுதா அனுஷ்காவின் கதையை கேட்டு சற்று அமைதியானாள். அனு, நீ அனுபவிச்ச வலி எனக்கு புரியுது. ஆனா எல்லா மாமனாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கம்மா. என் அண்ணன் ரொம்ப நல்லவர். நீ அவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டது அவருக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும்னு யோசிச்சு பாரு என்றார். உண்மை தெரிந்த பிறகு அனுஷ்கா தன்னுடைய தவறின் ஆழத்தை உணர்ந்தாள்.
அவளது முட்டாள்தனமான கற்பனைகளால் அவள் ஒரு நல்ல மனிதரின் மனதை புண்படுத்தி அவரை குடும்பத்தை விட்டு வெளியேறச் செய்தாள். குற்ற உணர்ச்சி அவளை வாட்டியது. ஒரு நல்ல உறவை அவள் இழந்ததோடு மட்டுமல்லாமல் தன் கணவன் சித்தார்த்துக்கும் மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்திவிட்டாள். சித்தார்த் உடனடியாக தன் அப்பாவை தேடும் முயற்சியில் இறங்கினான். பாலசுப்ரமணியம் சென்றிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரமங்களுக்கும் கோவில்களுக்கும் சென்று விசாரித்தான். அத்தை சுதாவும் அவனுக்கு உதவினாள். ஆனால் அனுஷ்காவின் மனதில் ஒரு எண்ணம் உதித்தது. அவளது தவறுதான் இதற்கு அடிப்படை காரணம். அதனால் அவளே தன் மாமனாரை அழைத்து கொண்டு வரவேண்டும். அதுதான் அவள் செய்த தவறுக்கான பிராயச்சித்தம் என்று நினைத்தாள். அனுஷ்கா ஒரு நாள் அதிகாலையில் யாருக்கும் சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியேறினாள். அவள் தன் மாமனார் கடிதத்தில் குறிப்பிட்டிருந்த ஒரு தொலைதூர ஆசிரமத்தின் முகவரியை எடுத்துக்கொண்டு பயணத்தை தொடங்கினாள். பல மணி நேர பயணத்திற்கு பிறகு ஆசிரமத்தின் அமைதியான சூழ்நிலையை அடைந்தாள்.
அங்கு ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்த பாலசுப்ரமணியம் மாமனாரை கண்டாள். அவர் தன்னை சுற்றியிருந்த உலகின் கவலைகள் அனைத்தையும் மறந்து ஆழ்ந்த அமைதியில் இருந்தார். அனுஷ்கா மெதுவாக அவர் அருகில் சென்றாள். அவர் கண்ணை திறக்கவில்லை. மாமா என்று அழைக்க அனுஷ்காவின் குரல் நடுங்கியது. பாலசுப்ரமணியம் கண்ணை திறக்காமலேயே, அனுவா, நீயா வந்திருக்க என்று நிதானமான குரலில் கேட்டார். அனுஷ்கா தரையில் விழுந்து அவர் பாதங்களை பிடித்து கொண்டாள். அவள் கண்ணீர் அவரது கால்களை நனைத்தது. மாமா, என்ன மன்னிச்சிடுங்க. நான் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் செஞ்சிட்டேன். நான் என் வாழ்க்கையில பார்த்த கெட்ட மனிதரோட உருவத்தை உங்க மேல ஏத்தி வச்சிட்டேன். உங்க அன்பை நான் அதிகாரமா நினைச்சேன். உங்க அக்கறைய நான் ஆதிக்கம்னு நினைச்சேன். நான் உங்களோட மனசை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல மாமா. உங்களோட ஒரு மகளா உங்க முன்னாடி வந்து நிற்கக்கூட எனக்கு தகுதி இல்லை. தயவு செஞ்சு வீட்டுக்கு திரும்புங்க மாமா. சித்தார்த் ரொம்ப வருத்தமா இருக்கான். அவன் உங்களை பார்க்கணும்னு ரொம்ப துடிக்கிறான் என்றாள்.
பாலசுப்பிரமணியம் மெதுவாக கண்ணை திறந்து பார்த்தார். அவரது கண்களில் கண்ணீர் கோர்த்திருந்தது. அனு, எழுந்திருமா என்று கனிவுடன் கூறினார். நீ என் மகளை போலன்னு நான் சொன்னேன். மகள்கள் தப்பு பண்ணும்போது தந்தைக்கு கோபம் வரலாம், ஆனா வெறுப்பு வராது. நீ ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன்னு எனக்கு தெரியும் அனு. நீ பட்ட வலி ரொம்ப பெருசு. உன் அம்மா அனுபவிச்சதை நீ நேரடியா பார்த்துருக்க. ஒரு மாமனாரோட அதிகாரம் எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியும். அதனால தான் நீ அன்பை கூட சந்தேகத்தோட பார்த்த. அது உன் தப்பில்லம்மா, உன் பயம். அவர் அனுஷ்காவின் கைகளை பிடித்து அவளை எழுப்பினார். நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லலை. நீ உன் மனசுல இருக்கிற அந்த கெட்ட மாமனார் உருவத்தை முழுசா உடைச்சிட்டு என்னை வெறும் அன்பான அப்பாவா பார்க்கணும். அதுக்கு உனக்கு கொஞ்சம் டைம் ஆகும். கொஞ்சம் டைம் தேவைன்னு நினைச்சேன். என் பிரிவால உனக்கு என் மேல உண்மையான அன்பு வந்து என் அக்கறையின் ஆழம் புரிஞ்சா போதும்னு நினைச்சேன். நீ இங்கேயே வந்து உன்னோட தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்டது எனக்கு போதும் அனு. இதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு வேற எதுவும் இல்லை என்று பாலசுப்பிரமணிய மாமனார் அனுஷ்காவை ஆசீர்வதித்தார். என்னை அழைச்சிட்டு போக வந்ததுக்கு நன்றி அனு. உன்னை என் மருமகளா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப பாக்கியசாலி. வா, வீட்டுக்கு போகலாம். சித்தார்த் இன்னும் கோபத்துல இருக்கும்போது நீ தனியா வந்திருக்க கூடாது என்று அறிவுரை கூறினார். அனுஷ்கா ஆனந்த கண்ணீருடன் மாமனாரின் கையை பிடித்து கொண்டாள். அந்த பிடியில் அவளது மனதில் இருந்த எல்லா பயங்களும் சந்தேகங்களும் அதிகாரத்தின் நிழல்களும் நீங்கி சுத்தமான களங்கமற்ற அன்பு மட்டுமே நிறைந்திருந்தது. மாமனாரும் மருமகளும் வீட்டிற்குள் நுழைந்த போது சித்தார்த்தின் கோபம் அணைந்து அவன் கண்களில் சந்தோஷம் மின்னியது. அவன் தன் அப்பாவை கட்டிக்கொண்டு அழுதான். அனுஷ்கா கண்களில் கண்ணீருடன் சித்தார்த்திடம் மன்னிப்பு கேட்டாள். சித்தார்த், என்ன மன்னிச்சிடு. நான் உன் அப்பாவோட அன்பை வீணடிச்சிட்டேன். இனிமே நான் அவரை ஒரு வில்லனா பார்க்க மாட்டேன். அவர் ஒரு அற்புதமான அப்பா. நான் என்னோட பழைய வாழ்க்கையை இந்த புதிய வாழ்க்கைக்குள்ள கொண்டு வந்திருக்க கூடாது என்றாள்.
சித்தார்த் தன் அப்பாவின் முகத்தை பார்த்தான். பாலசுப்பிரமணியம் கண்ணடித்தார். சித்தார்த் தன் மனைவி அனுஷ்காவை கட்டி அணைத்து அவள் நெற்றியில் முத்தமிட்டான். உண்மை தெரிஞ்சது. நீ உன் தப்ப உணர்ந்து திருந்திக்கிட்ட. அது போதும் அனு. நம்ம குடும்பத்தோட சந்தோஷம்தான் முக்கியம் என்று சித்தார்த் மெதுவாக கூறினான். அந்த குடும்பம் மீண்டும் இணைந்தது. ஆனால் இந்த முறை அந்த உறவு பிணைப்பு இரும்பை போல உறுதியாக இருந்தது. தவறான புரிதல்களால் விளைந்த வலி இப்போது உண்மையின் வெளிச்சத்தால் ஆழமான தூய்மையான அன்பாக மாறியிருந்தது. அனுஷ்கா தன் மாமனாரை பார்க்கும் போதெல்லாம் ஒரு தந்தையின் அன்பு மட்டுமே தெரிந்தது, அதிகாரம் அல்ல. அந்த வீடு மீண்டும் பாசம் நிறைந்த சிரிப்பொலிகளால் நிரம்பியது. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.